தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. விண்ணுலகின் சொந்தக்கார தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தை பரிசுத்த கொடைகளால் நிரப்பி பாதுகாக்கிறீரே நன்றி. பாதுகாப்பின் வல்லமையினால் மூடி மறைத்துக் கொள்கிறீரே நன்றி. இரக்கத்தின் அன்பிலே, பரிவன்பிலே, பாசத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கினீரே நன்றி. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆற்றலை, அழைப்பின் அடையாளத்தை எங்களுக்கு உணர்த்தினீரே நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வின் நிறைவை பெற, வாழ்வின் ஆசீர்வாதங்களை பெற நாங்கள் எல்லா விதத்திலும் கற்றுக்கொண்டோமே நன்றி. அப்பா, இந்த இரவை ஆசீர்வதியுங்க, இரவை பொறுப்பெடுங்க. மூன்று வேளையும் செபிக்கிற எண்ணம், இரவிலே உறங்குவதற்கு முன்பாக ஜெபிக்கிற ஏக்கம் எங்களுக்குள்ளாய் இந்த நாளிலே வளருவதாக. ஜெபிக்க கற்றுக்கொண்டவர்களாய், ஜெப வார்த்தைகளை அறிக்கையிடுகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. பகலிலே நாங்கள் சந்தித்த பய உணர்வுகள், அச்சுறுத்தல்கள், வித்தியாசமான நெருடலான நிலைமைகள் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நீக்கப்படுவதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை உள்வாங்குகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. மன நிறைவு, மன சந்தோஷம், மன ஆரோக்கியம், மன திடம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.